Saidai துரைசாமியின் மகன் வெற்றி துரைசாமியின் உடல் சடலமாக மீட்கப்பட்டுள்ளது. saidai துரைசாமியின் மகன் வெற்றி துரைசாமியின் உடல் 9 நாட்கள் தேடுதலுக்கு பிறகு இன்று பிற்பகலில் சடலமாக கண்டெடுக்கப்பட்டுள்ளது. சென்னை மாநகராட்சியின் முன்னாள் மேயர் saidai துரைசாமியின் ஒரே மகன் vetri duraisamy Himachal Pradesh மாநிலத்திற்கு சுற்றுலா சென்றிருந்தார். சுற்றுலாவை முடித்துவிட்டு சென்னை திரும்புவதற்காக காரில் விமான நிலையத்திற்கு புறப்பட்டார். கார் காசாங் நாலா தேசிய நெடுஞ்சாலையில் வந்து கொண்டிருந்த போது திடீரென கார் ஓட்டுநருக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டுள்ளது. இதனால் கார் சாலையில் தாறுமாறாக ஓடி மலைப்பகுதியில் இருந்து கவிழ்ந்து சட்லஜ் ஆற்றில் விழுந்து விபத்துக்குள்ளானது. இந்த கோர விபத்தில் கார் ஓட்டுநர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மேலும் கோபிநாத் என்பவர் படுகாயங்களுடன் மீட்டு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். ஆனால் காரில் பயணம் செய்த saidai துரைசாமியின் நிலை என்ன என்பது தெரியாமல் தீவிர தேடுதல் வேட்டையில் இந்திய விமானப்படை, தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் உள்ளிட்டோர் ஈடுபட்டனர். இந்த தகவலை அறிந்ததும் இமாச்சல பிரதேசத்திற்கு saidai duraisamy புறப்பட்டு சென்றார். மேலும் தனது மனிதநேய அகாடமியில் படித்த இமாச்சல பிரதேசத்தில் IAS, IPSகளாக பணியாற்றி வருபவர்களை தொடர்பு கொண்டு மீட்பு பணிகளை துரிதப்படுத்தினார். அப்படியிருந்த போதிலும் எந்த முன்னேற்றமும் இல்லாததால் vetri duraisamy குறித்து தகவல் தெரிவித்தால் 1 கோடி சன்மானம் வழங்கப்படும் என்றும் saidai duraisamy அறிவித்தார். இந்நிலையில் தேடுதலின் போது ஆற்றங்கரையில் மனித மூளை பகுதி கிடைத்ததாக தகவல் வெளியாகியது. அது காணாமல் போன வெற்றி துரைசாமியின் உடல் பாகமாக இருக்கலாம் என்ற சந்தேகத்தில் DNA பரிசோதனைக்காக அனுப்பப்பட்டுள்ளதாக அம்மாநில போலீசார் தெரிவித்தனர். தற்போது 9 நாட்கள் தேடுதலுக்கு பிறகு விபத்து நிகழ்ந்த பகுதியிலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் வெற்றி துரைசாமியின் உடல் சடலமாக கண்டெடுக்கப்பட்டுள்ளது. உடலை மீட்ட மீட்பு படையினர் உடற்கூராய்வுக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர்.